ராமனின் விரோதியா கலைஞர்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் தொடக்கத்தில் அலகாபாத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மாநாடு நடந்தது. அப்போது மத்திய அமைச்சராக இருந்த ராஜ்நாராயணன் நடத்தினார். காலையில் மாநாடு, அந்த மாநாட்டு தீர்மானங்களை விளக்கி மாலையில் பொதுக்கூட்டம் என்று ஏற்பாடு. அந்த மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில்தான் பிற்பாடு மண்டல் கமிஷனை அமைக்கப்பட்டது. பொதுக்கூட்டம் பற்றிய விவரங்கள், பேசுபவர்களின் பெயர் போன்றவை அச்சிட்டு நகர் முழுக்க சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தன. கலைஞரின் புகழ் பற்றி கேள்விப்பட்டிருந்த அலகாபாத் ஆர் எஸ் எஸ் வெறியர்கள் அந்த சுவரொட்டிகள் மீது ராமனின் விரோதி கருணாநிதி என்று கரியால் ஒவ்வொரு இடத்திலும் மெனக்கட்டு எழுதி வைத்து பொதுமக்களிடம் குழப்பம் ஏற்படுத்த முனைந்தனர். அன்று மாலை பொதுக்கூட்டத்தில் கலைஞர் பேசுகிறார். ராமபிரானை வழிபடுகிறவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்களே, நீங்கள் ராமாயணத்தை கூட ஒழுங்காக வாசிக்கவில்லையா? ராமனுடைய விரோதியின் பெயர் ராவணன், கருணாநிதி அல்ல. இதை கூட நாங்கள் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டுமா என்றார்.